இயற்கை அழிவிலிருந்து காக்கும் உடன்படிக்கை. நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். ஆதியாகமம் 9:13. கடவுள் மனுக்குலத்தின் பாவத்தினால் வெள்ளப்பெருக்கின் மூலம் உலகை அழித்த பின் மீண்டும் இப்படி ஒரு நிலையினை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக வில்லை மேகத்தில் வைத்து இனிமேல் உலகை தண்ணீரினால் அழிப்பது இல்லை என்கின்ற உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். இன்று மனுக்குலம் தனது சுயநலத்தினால் இயற்கையை அழிக்கும்போது தங்களது வாழ்வினையை அழிக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அடர்ந்த மரங்களின் வேர்கள் நிலத்தினுள் ஊடுருவி பாய்ந்து மண் வளத்தை காப்பதோடு நிலச்சரிவிலிருந்தும் நம்மை காக்கின்றது. மூலிகை மரங்கள் தங்களது மருத்துவ தன்மைகளினால் மனுக்குலத்திற்கு மருந்தாகவும் மரங்களின் கனிகள் உணவாகவும் பயன்படுகின்றன. நோவாவின் நாட்களில் கடவுள் துன்மார்க்கமாய் வாழ்ந்த மனிதர்களை அழித்தாலும் இயற்கையை முற்றிலுமாக அழிக்கவில்லை. நோவா பேழையிலிருந்து புறாவை அனுப்பின போது அது ஒலிவ மர இலையை எடுத்து கொண்டு வந்தது. அப்படி என்றால் கடவுள் நோவா காலத்தில் அழிவின் நடுவிலும் இயற்கையினை பாதுகாத்தார் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. நமது வாழ்வுச் சூழலில் நாம் பயன்படுத்தும் நிலம், நீர், காற்று மற்றும் அனைத்து இயற்கை வளங்களும் கடவுளின் ஆசிகளாகும். இவைகள் அழிந்து விடாது காக்கின்ற உடன்படிக்கையாய் நாம் வாழ்ந்திட அழைக்கப்பட்டுள்ளோம். ஆகவே இயற்கையோடு உடன்படிக்கை செய்து அவைகள் சிறப்பாய் செயல்பட நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். படைப்பின் கடவுளே, எமது வாழ்விற்காக நீர் தந்துள்ள இயற்கையினை அழிவிலிருந்து காக்கும் உடன்படிக்கையின் மக்களாய் நாங்கள் வாழ துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.